யாழ்ப்பாணத்துலேருந்து அவங்க இங்கே நமக்கு வாரைக்கு ஒரு நாள் பயணம்.
அதான் அம்மா சம்பளம் போட்ட அன்னைக்கு வாங்கி தரேன் நான்.
பட்டுக்கோட்டையிலேருந்து இவ்வளோ தூரத்துக்கு பிரயாணப்பட்டு வந்து.
உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் theepa. இன்றைக்கி நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் வட்டகுடன்ற ஒரு இடத்துல தான் நிற்கிறோம். இங்கே என்னத்துக்காக வந்திருக்கிறோம்னா, ஜனவரி மாதம் 2ஆம் தேதி வந்து ஸ்கூல்கள் வந்து ஆரம்பிக்க போகுது. அந்த நேரத்தில் நிறைய பாடசாலை மாணவர்கள் வந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஏண்டா இப்போ நாங்கள் இருக்கிற இடம் வந்து தேயிலை தோட்டத்தை நம்பின ஒரு உழைப்பான ஒரு பிரதான அவங்களோட வேலையே தேயிலை தோட்டம் தான். இங்கேருந்து வர வருமானத்தை வச்சுக்கொண்டு தான் அவங்க தங்களோட குடும்ப வேலைகளையும் பார்த்துக்கொள்ளணும், பிள்ளைகளோட படிப்பிக்கிற செலவையும் பார்த்துக்கொள்ளணும். இப்போ இந்த நேரத்தில் அவங்களோட ஒரு குறிப்பிட்ட அளவு சுமையாவது குறைக்கலாம்ன்றதுக்காக தான் இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ மலையகத்தில் இருக்கிற நிறைய இடங்களுக்கு போய் நிறைய பிள்ளைகளுக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறோம். அவங்க வந்து ஸ்கூலுக்கு போய் நல்லா படிக்கணுன்றதுக்காக. ஏன்னா இப்போ இங்கே இருக்கிற நிலையை பொறுத்தளவில் பிள்ளைகள் படித்தாதான் ஒரு நல்ல நிலைக்கு வரலாம். ஏன்னா அம்மா அப்பா இப்பயுமே தோட்டத்தில் வேலை செய்து கஷ்டப்படுறபடியே இனி பிள்ளைகள் வந்து படிச்சிங்கன்னா தான் வெளியில் வரலாம். ஸ்கூலுக்கு போக விருப்பமா எல்லாருக்கும்? இப்போ லீவா ஸ்கூல் எப்போ தொடங்குது? 2ஆம் தேதியா? ரெடியாலாம் ஸ்கூல் போகிறதுக்கு? பேக்கெல்லாம் வாங்கிட்டீங்களா? இல்லையா? ஏன் பேக் வாங்கல? கேட்கலையா அம்மாக்கள்கிட்ட பேக் வாங்கிட்டாங்கண்டு? கேட்டிங்களா நீங்கள் அம்மாக்கள்கிட்ட பேக் வாங்கி தர சொல்லி? கேட்டீங்களா? என்ன சொன்னாங்க அம்மா? சொல்லுங்க, என்ன சொன்னாங்கண்டு?
வந்து அம்மா சம்பளம் போட்ட அன்னைக்கு வாங்கி தரேன் நான்.
சம்பளம் போட்டோன்னு வாங்கி தாண்டவங்களா? உங்களோட அம்மா என்ன சொன்னாங்க? கேட்கல இன்னும்.
வாங்கி.
அங்கே அம்மாட்ட கேட்டு அம்மா பிறகு வாங்கி தரேன்னு சொன்னார்கள். சொல்லியிருக்கிறாங்களா அப்படி அம்மாக்கள்? எல்லாரோட பேக்கு நல்லா இருக்கா இல்லை பிஞ்சிட்டா? பிஞ்சிட்டா? நான் இப்போ பேக்கெல்லாம் இப்போ செக் பண்ணிட்டு தான் புது பேக் கொடுப்பேன், பரவாயில்லையா? பிஞ்சிருந்தா? இருக்கிற சூழ்நிலையில ஒரு பேக் வாங்குறேன்டா 2500 ரூபா வேணும். அவங்களுக்கு என்ன சொல்லி சமாளிப்பீங்க நீங்கள் எல்லாருமே?
ஆனால் மற்ற சண்டை பிடிக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு? இல்லை கூட வேணாம் விடுங்க. ஆ
வீட்டில் பிள்ளைகளை கொஞ்சம் உணருவாங்க, வீட்டு நிலைமை தெரியும் தானே.
கொப்பி வாங்கினா பேக் வாங்குறதுக்கு காசு காணாதானே, பேக் வாங்கினா கொப்பி வாங்க இயலாது.
கொப்பி முக்கியங்கிறனால அதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாங்குவோம்.
அப்போ அப்படியான ஒரு கஷ்டமான நிலைமையில தான் எங்களால் முடிஞ்ச அளவு இன்றைக்கு உங்களோட கிராமத்தில் இருக்கிற குறிப்பிட்ட மாணவர்களை எடுத்து அவங்களுக்கு தேவையான இந்த பேக்கை கொடுப்போம்ண்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். பெண்களுக்கும் வந்து உதவி செய்கிறதுக்குண்டு நிறைய பேர் இருப்பாங்க. புலம்பெயர்ந்து போயிட்டு எங்களோட நாட்டில் இப்போ எங்களோட யாழ்ப்பாணத்துலேருந்து புலம்பெயர்ந்து போன நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து நிறைய இடங்களுக்கு உதவி செய்து கொண்டிருப்பாங்க. இன்றைக்கு அதில் ஒரு ஆள் தான் வந்து மலையகத்தில் இருக்கிற மக்களுக்கும் உதவி தேவை, அவங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு அனுப்பியிருக்கிறாங்க. அவங்க வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து வட்டுக்கோட்டையில் பிறந்து இப்போ பாரிஸில் வசிக்கிற மருதப்பிள்ளை சிவநாதன் அண்ணா வந்து அவங்களோட 73 வயசு இப்போ அவங்களுக்கு. இந்த நேரத்தில் அவங்க வந்து ஓய்வு பெறுறாங்க. அந்த ஓய்வு பெறுறது வந்து 24ஆம் தேதி 8ஆம் மாதம். அந்த ஓய்வை முன்னிட்டு தான் அவங்க எங்களுக்கு பணம் அனுப்பியிருக்கிறாங்க, பிள்ளைகளுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்கன்னு சொல்லி. இப்போ அந்த பணத்தொகை அனுப்பி நீண்ட நாட்கள் ஆச்சு. எங்களுக்கு இன்றைய தான் வர்றதுக்குரிய சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு. உங்களோட பிள்ளைகளுக்கு உதவி செய்யறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். பேக்கை வாங்கிக்கொள்ளுங்க. பேக்கை வாங்கி கொண்டுட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு அது பிறகு கதைங்க எங்களோட. சரியா?
விதுசாலினி அங்கே கொடுங்க. ஓ ஆர் அபிநயா, டெவினித், டமிந்து, சார்லினா, சுதிக்சன்.
எங்களோட பிள்ளைகளுக்கு இந்த உதவியாக ஸ்கூல் பேக்கை கொடுக்கறதுக்கு அவ்வளோ பட்டுக்கோட்டையிலேருந்து இவ்வளோ தூரத்துக்கு பிரயாணப்பட்டு வந்து நீங்கள் செய்கிற உதவிக்கு உங்களுக்கு மிக நன்றி.
பிடிச்சிருக்கா எல்லாருக்கும் பேக்? பிடிச்சிருக்கா? ஆ சந்தோஷமா எல்லாருக்கும்? வந்த எல்லாருக்கும் பேக் கிடைச்சிட்டா? பேர் தந்த எல்லாரும் கிடைச்சிட்டு தானே? இப்போ சந்தோஷமா எல்லாருக்கும்? சரி, கவனமாக கொண்டு போயிட்டு படிக்கணும் நல்லா. சரியா? நாங்கள் இடைக்கிடைக்க வந்து பார்ப்போம், நீங்கள் படிக்கிறீங்களா இல்லையான்னு பார்ப்போம். என்ன, நாங்கள் வராட்டி அந்த மாமாட்ட சொல்லி விடுவோம், அவர் வந்து வந்து பார்ப்பாரு உங்களை.
இங்கு வருகை தந்திருக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் JT view நிறுவனத்திற்கும் எனது முதற்கண் வணக்கங்களினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மலையக மக்களின் கல்வி நிலை கருதி இப்போ 2ஆம் தேதி பாடசாலை ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாத்துக்கும் நிறைய பேத்துக்கு புக்ஸ் வாங்க முடியாது, பேக்ஸ் வாங்க முடியாது. அவங்கள்ட்ட அந்த கஷ்டங்களையெல்லாம் அவங்க நோக்கி அதுக்கு பிறகு அவங்க வந்து எங்களுக்கு இவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம அவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம்.
இங்கே வருகை தந்திருக்கும் JT view நிறுவனத்தினருக்கும் எங்கள் பெற்றோர்களுக்கும் அன்பான மாணவ செல்வங்களுக்கும் இந்நேர வந்தனங்கள். யாழ்ப்பாணத்திலேருந்து அவங்க இங்கே நமக்கு வாரைக்கு ஒரு நாள் பயணம். இப்போ அதுக்காக அவங்களும் மெனக்கட்டு இங்கே வந்து நம்ம மலையக மக்களோட பிள்ளைகளை வந்து மேல்நிலைக்கு கொண்டு போகணுங்கிறதுக்காக கல்விக்காக அவங்களால இயன்ற உதவியை இன்றைக்கி செஞ்சுருக்காங்க. இந்த உதவிகள் இன்னும் எங்கள் மலையகத்தில் இன்னுமே நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த உதவிகள் கிடைக்கணும்னு நாங்கள் இறைவனை வேண்டிக்கிறோம். அதே மாதிரி இந்த நேரத்தில் இந்த உதவியை செய்தமைக்காக சுவேந்திரபுரம் மக்கள் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you miss.
வேலை செய்து தாய்.